நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. பழனி நகராட்சி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகராட்சி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவை கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பழனி நகராட்சி மேல்நிலைப் பள்ளியின் நூற்றாண்டு விழாவில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மற்றும் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் ஆகியோர் இணைந்து பங்கேற்றனர். முன்னாள் மாணவர்கள் அமைப்பு ஒருங்கிணைத்த இந்த விழாவில் ஐயன் திருவள்ளுவர் சிலையை திறந்து வைத்து விழா மலரினை வெளியிட்டார்கள். கல்வி சேவையில் நூற்றாண்டை கடந்து பல ஆளுமைகளை உருவாக்கி வரும் இப்பள்ளியை கொண்டாடும் விழாவானது தேசிய கல்வி நாளில் நடைபெறுவது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என வாழ்த்துரை ஆற்றினார். இவ்விழாவில் திண்டுக்கல் முதன்மை கல்வி அலுவலர் ப. உஷா, பழனி மாவட்ட கல்வி அலுவலர் மா. பரிமளா, பழனி நகராட்சி ஆணையர் ஆர். டிட்டோ, தமிழ்நாடு லோக் ஆயுக்தா உறுப்பினர் வி. ராமராஜ், முன்னாள் தலைமை ஆசிரியர் மனோகரன், பழனி நகராட்சி மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் மா. சுதா மற்றும் பழனி நகராட்சி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் உட்பட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் கே. ஆசிக் அலி.